Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with Naveen. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து மாபெரும் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க நண்பர்களே. இதுக்கான மாத சம்பளம் பாத்தீங்கன்னா 62,000 பிளஸ் அதற்கு மேல அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதின்னு பாத்தீங்கன்னா 10/7/2024 வந்து சொல்லியிருக்காங்க. எங்க இருந்து வந்திருக்குன்னா சிஎம் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல தான் நம்மளுக்கு டைரக்டா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. உயர் அதிகாரி பணிகளுக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க ரெக்யூமெண்ட். மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி டெய்லி போடுற அப்டேட்டை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். CMRL அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா சென்ட்ரல் மெட்ரோ ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்தா நம்மளுக்கு டைரக்டா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னை லொகேஷன்ல இருந்தா இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் 9/6/2024 தான் வந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மூன்று வகையான கேட்டகரி நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒன்னு ஜெனரல் மேனேஜர் மெயின்டெனன்ஸ், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர்ல வந்து vertical and horizontal transportation system. அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர்ல வந்து டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங் அப்படின்ற போஸ்டிங்க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜெனரல் மேனேஜர் மெயின்டெனன்ஸ்க்கு வந்து 2,25,000 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. மினிமம் 20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப் டு 55 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். Manager vertical and horizontal transportation சிஸ்டத்துக்கு வந்து மாதம் 85,000 ரூபாய் சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மேண்டேட்டரி. அப் டு 38 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர் டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங்க்கு வந்து 15 காலி பணியிடங்கள் குறித்து 62,000 ரூபாய் மாத சம்பளம், 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப் டு 30 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 9/6/2024 வரைக்கும் இருக்கும். யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜெனரல் மேனேஜருக்கு மெயின்டெனன்ஸ்க்கு வந்து இன்ஜினியரிங் வந்து கண்டிப்பா முடிச்சிருக்கணும். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் எடுத்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எதோட ரிலேட்டட் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்த posting manager vertical and horizontal transportation சிஸ்டத்துக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்து இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சவங்க அண்ட் போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எதோட மாஸ்டர் நாலேஜ் வந்திருக்கணும், ஏதோ ஒரு ரிலேட்டட்ல வந்து நீங்க ப்ராஜெக்ட்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் அசிஸ்டன்ட் மேனேஜர்ல வந்து டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங் வந்து 15 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் முடிச்சவங்க, மெக்கானிக்கல் முடிச்சவங்க, EC department, IT department, computer science department, இந்த டிபார்ட்மெண்ட்ல முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். மினிமம் 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. எதோட ரிலேட்டட்ல வந்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டேஜ் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்னு வந்து இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க, ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். ஸோ இந்த ரெண்டின் அடிப்படையில தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் ரீஃபண்டபிள் ப்ராசஸிங் ஃபீஸ்ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு பேமெண்ட் மெத்தடுமே இருக்குது. ஆஃப்லைன்ல பேமெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எஸ்பிஐ பேங்க்குள்ள போயிட்டு இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேமெண்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆஃப்லைன்ல ஆன்லைன்லயும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஜென்ரல் கண்டிஷன் எல்லாமே இருக்குது, நீங்க ஒன் பை ஒன்னா பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்க வந்து கொடுத்துருக்காங்க. 11 டாக்குமெண்ட் வந்து PDF ஃபார்மேட்ல இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.